தீபக் பாண்டியன் தம்பிகள் அருவாக்கத்தின்னு வாழ்றதை விட பேனா புத்தகம்னு வாழ காத்துக்கோங்க அதை தான் அண்ணன் தீபக் பாண்டியன் சொன்ன வார்த்தை அண்ணன் தீபக் பாண்டியன் பேர் சொல்லி இல்லாதவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க அதுதான் அண்ணன் தீபக் பாண்டியனுக்கு நல்ல பேர் வாங்கி தரும் அண்ணன் சொன்ன வார்த்தை யாரும் மது அருந்தாதீர்கள் எந்த கெட்ட பழக்கத்திற்கும் அடிமையாகாதீர்கள் படிப்பு ஒன்றே நமது சமூகத்தை முன்னேற்றும் என்றும் அண்ணன் தீபக் பாண்டியனோட வீழ்த்தப்பட்ட மக்களுக்கு விடுதலை என்பது ஒரு சுதந்திர தாகம் அவ்விடுதலை சுவாசத்திற்காக ஓடிய ரத்த ஆறுகளை வரலாறு குறிப்பிடுத்து வைத்துள்ளது வஞ்சிக்கப்பட்ட மக்களுக்காக காலந்தோறும் ஒரு தலைவன் தோன்றி அம்மக்களை முன்னெத்தி ஏற்போல முன்னோக்கி இழுத்துச் செல்வான் அவன் அடையாளம் இம்மண்ணில் பதிந்தவுடன் வீழ வேண்டும் என்பதுதான் இயங்கியல் விதி எங்கெல்லாம் ஒடுக்குமுறை நிகழ்கிறதோ அங்கெல்லாம் அவன் கால்கள் பயணிக்கும் என்று சொன்ன தீபக் ராஜனை வரலாறு என்று மறவாமல் இருக்கவே இப்பாடலை அவருக்கு சமர்ப்பணம் செய்கிறோம் இந்திரணி நரசனே மரங்கொண்ட மாவீரனே அறவாள் எடுத்து வந்த வீர பாட வந்தோ இந்திரனின் அரசனே மரன் கொண்ட மாவீரனே அறவாள் எடுத்து வந்த வீர கதைய பாட வந்தோம் அறவாள் எடுத்து வந்த வீர கதைய பாட வந்தோம் பாண்டியரி தலைவனே பாண்டவரின் புதல்வனே பாண்டியரி தலைவனே பாண்டவரின் புதல்வனே பெண்குடை எடுத்து வரோம் அரியணைக்கு வா பெண்குடை எடுத்து வரோம் அரியணைக்கு வா சேரநாடு சோழ நாடு கோட்டைகளின் குடும்பனே வெள்ளையான பிடிச்சு வரோ வீரம் கொண்டு எழுந்துவா வெள்ளையான பிடிச்சு வர வீரம் கொண்டு எழுந்துவார் தலைவனே மருதத்தில் புயவனே உழவனின் தலைவனே மருதத்தில் புயவனே ஒட்டங்களை ஓட்டிகிட்டு ஏன் திரும்பி வா ஒட்டங்களை ஓட்டிகிட்டு ஏ திரும்பி வா ஐந்து மூல நடக்கிய நீயோ வெளியவா இருக்கு போர் நிறுத்த நிமிர்ந்து புத்தகத்தின் காதலனே சமூகத்தின் காவலனே புத்தகத்தின் காதலனே சமூகத்தின் காவலனே உரிமையை கோரும் போரில் உயிர் கொடுத்து போனதென்ன உரிமையை கோரும் போரில் உயிர் கொடுத்து போனதென்ன பாபா சாஹேப் சொல்லி சென்ற மாமணி நீ என்றோ பாபா சாஹேப் சொல்லி சென்ற நீ என்றோ சமூக சீர்திருத்த போர் நீ என்றோ சமூக சீர்திருத்த போர் நீ என்றோ வீராய்மா